எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த மூட்டு வலி சம்பந்தமாக கடந்த ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கு இன்னும் ஒரு இது மூட்டில் வந்து நம்ம நீர்க்கடுப்பு இருக்கிற மாதிரி இதுக்கு வந்து நீர்க்கோவை இல்லை, ஆனாலும் மூட்டு வாதம் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு கடுகடுப்பான ஒரு இது இருக்கும். அதுவும் நடக்கும்போது, உட்காரும்போது, முட்டிக்காலை போட்டு மடித்து சமணங்கால் போடும்போது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது அந்த கடுகடுப்பான வலி இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு வீட்டிலேயே தயாரிக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு மருந்து இருக்குது. அதை நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: சுக்கு ஒரு துண்டு, மிளகு ஒரு ஐந்து எண்ணிக்கை, கடுக்காய் தோல் ரெண்டு, அதோடு சேர்ந்து பிண்ணாக்கு பிண்ணாக்கு பூண்டுன்னு நம்ம இதில் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, அது ஒரு கைப்பிடி. இந்த இதை வந்து நீங்கள் ஒரு தண்ணியில், ஒரு லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இது ஒரு பாதி அளவுக்கு நல்லா சுண்டின பிறகு அதை வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதில் ஒரு அறுபது மில்லி தினமும் நாலு வேளை அறுபது மில்லி சாப்பிட்டுட்டு வரணும். இந்த நா அறு நாலு தடவை நீங்கள் சாப்பிடும்போதே வந்து உங்களுக்கு ஒரு நாலு நாள் சாப்பிடும்போதே நாலு வேளை ஒரு நாலு நாள் சாப்பிடும்போதே உங்களுக்கு இதனுடைய கடுகடுப்பு குறைஞ்சிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து ஒரு எளிமையாக நீங்கள் செய்ய செஞ்சு ச வந்து இது சாப்பிடக்கூடிய ஒரு இது. இதில் வந்து இந்த இதில் ஒரு இது அந்த ஒரு க ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதை அந்த இது வந்து இது நல்ல ஒரு இது. அதுக்காக கசப்பாக இருக்கேன்னு நீங்கள் மருந்து எப்போவுமே பெரும் பெரும்பாலும் வந்து ஒரு கசப்புத்தன்மை உள்ளதாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. இந்த மருந்தை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூட்டு கடுகடுப்புக்கு மிகவும் அற்புதமான மருந்து. இது நீங்களே கைவசம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்களே இதை பயன்படுத்தி குணம் பெறலாம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.